வணக்கம் அன்பு நண்பர்களே. உதயநிதி ஸ்டாலின் இதோ துணை முதல்வராக போறாரு, அதோ துணை முதல்வராக போறாருன்னு தொடர்ந்து ஆரூடம் சொல்லிக்கிட்டே இருக்காங்க. ஆனா இதுவரையும் உதயநிதி ஸ்டாலின் துணை முதல்வராகவும் ஆக்கப்படலை. ஆனா அதனுடைய கிளைமேக்ஸ் காட்சிகள் நெருங்கிட்டதா தான் இப்ப சொல்லப்படுது. இன்னும் அடுத்து வரக்கூடிய பத்து நாட்களுக்குள்ள எப்பொழுது வேண்டுமானாலும் உதயநிதி ஸ்டாலின் துணை முதல்வர் அப்படிங்கக்கூடிய பொறுப்புல நியமிக்கப்படலாம் அப்படின்னு சொல்லப்படுது. துணை முதல்வர் பதவியை உதயநிதிக்கு கொடுக்க ஸ்டாலின் ஏற்கனவே ரெடி ஆயிட்டார். திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தொண்டர்களும் நிர்வாகிகளும் உதயநிதி ஸ்டாலின் துணை முதல்வர் ஆகணும் அப்படிங்கிறதுக்கும் ரெடி ஆயிட்டாங்க. ஆனா உதயநிதி ஸ்டாலின் வச்ச ரெண்டு டிமாண்ட் தான், இவ்வளவு சீக்கிரம் இதை பண்ணணுமா, கொஞ்சம் பார்த்து பண்ணு உதய் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு ஸ்டாலின் மனசுலயே மாற்றத்தை உருவாக்கியிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. அப்படி என்னதான் உதயநிதி ஸ்டாலின் வச்ச ரெண்டு டிமாண்ட் அப்படின்னு பாத்தீங்கன்னா, தமிழக அமைச்சரவையில மொத்தம் முப்பத்தைந்து அமைச்சர்களை திமுக நியமிக்க முடியும். இன்றைக்கு தமிழக சட்டமன்றத்தில் இருக்கக்கூடிய மொத்த இருநூத்தி முப்பத்தி நான்கு எம்எல்ஏக்களுடைய பலத்தினுடைய அடிப்படையில் முப்பத்தைந்து எம்எல்ஏக்களை அமைச்சர்களாக ஆக்க முடியும். அந்த எண்ணிக்கையை ஏற்கனவே திராவிட முன்னேற்ற கழகம் நிறைவேற்றிட்டாங்க. ஆனா உதயநிதி ஸ்டாலின் தான் மட்டும் அமைச்சராகிக்கிட்டா, துணை முதலமைச்சராகிக்கிட்டா போதாது, கூடுதலா தன்னோட சகாக்கள், தன்னுடைய படைகள், ஒரு இளைஞர் பட்டாளத்தையும் அமைச்சராக்கணும் அப்படின்னு விரும்புறாராம். அதற்காக சீனியர் அமைச்சர்கள் சிலரை களை எடுக்கவும் சொன்னாராம். ஆனா ஸ்டாலின் தான் ஐயோ இதெல்லாம் தேவையில்லாத சிக்கலை ஏற்படுத்தும், தேவையில்லாத மனசஞ்சலத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு ரொம்பவே தயங்குறதா சொல்லப்படுது. அதனாலதான் கொஞ்சம் இழுபறி நீடிக்கிறதாகவும் சொல்லப்படுது. ஸோ உதயநிதி ஸ்டாலினை பொறுத்தவரை இளைஞர்களுக்கு நம்ம வாய்ப்பு கொடுக்கறதன் மூலமா கட்சிக்குள்ள ஒரு இளைய ரத்தம் பாய்ச்ச முடியும். அப்படி இளைய ரத்தம் பாய்ச்சறதன் மூலமா ஏற்கனவே அடுத்ததான் நடிகர் விஜயனுடைய தமிழக வெற்றி கழகம் கட்சி வர இருக்கு. அது மட்டும் இல்லாம இளைஞர்களுடைய கவனத்தை விஜய் திருப்புறதுக்கான வாய்ப்பு இருக்கு. இந்த நேரத்துல இளைஞர்களையும் இளம் பெண்களையும் குறி வைக்கணும்னா ஆட்சிக்கும் கட்சி பொறுப்புக்கும் இளைஞர்கள் நிறைய பேர் வரணும். இளைஞர்கள் வரணும்னா என்ன செய்யணும்? ஒரு பக்கம் அவர்களை அமைச்சராக்கணும், அவங்களாம் அந்தந்த மாவட்டங்களை வேலை செய்வாங்க அப்படின்னு உதயநிதி ஸ்டாலின் ஸ்டாலின் கிட்ட ஒரு ரிப்போர்ட் கொடுத்திருக்காராம். இதையெல்லாம் மனசுல வச்சுதான் அண்மையில துரைமுருகன் போன்ற மூத்த அமைச்சர்கள் கூட இளைஞர்களுக்கு எல்லாரும் வழிவிடணும் அப்படின்னு பேசியிருந்தாரு. ஸோ உதயநிதி ஸ்டாலின் வைத்த ஒரே ஒரு கோரிக்கை, ரெண்டு முக்கியமான நிபந்தனைகள் வச்சிருக்காரு. ஒன்று, கட்சியிலும் இளைஞர்களை வழிவிடணும் அப்படிங்கிறது. இன்னொன்று, ஆட்சி நிர்வாகத்துல மூன்று அமைச்சர்களாவது தான் சொல்லக்கூடிய புதுமுகங்களுக்கு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ இந்த ரெண்டு நாள தான் ஸ்டாலின் எங்க இருக்கக்கூடிய சீனியர் அமைச்சர்கள் எதிராக போர்க்கொடி தூக்கிறாங்களோ, ஒருவேளை திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து வைகோ உடைந்து வெளியேறுகிற பொழுது எப்படி ஒரு வாரிசு அரசியல்ல நடத்துறாரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கழகத்தை ஏற்படுத்தினாரோ, அது போன்று இப்ப இருக்கக்கூடிய சீனியர்கள் சிலரை கை வைத்தா காலி பண்ணா அவங்க எதிர்குரல் எழுப்பிடுவாங்களோ அப்படிங்கக்கூடிய அச்சமும் ஸ்டாலின் தரப்புக்கு இருக்கிறதா சொல்லப்படுது. அதனாலதான் உதயநிதி ஸ்டாலின் துணை முதல்வர் ஆகிற தேதியும் தள்ளி போயிட்டு இருக்கான். இதனிடையில சில சீனியர் நிர்வாகிகளுக்கு போன் செய்து பேசக்கூடிய தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின், நான் ஒன்றும் பண்ணாதீங்க, ஒன்றும் நினைக்காதீங்க, கட்சியினுடைய எதிர்காலம் முக்கியம், அதுக்கு இளைய ரத்தம் பாய்ச்சணும் அப்படின்னு விரும்புறாங்கன்னு மெல்ல தூது விட்டு பேசவும் ஆரம்பிச்சிருக்காங்க. யாருடைய மந்திரி பதவிகள் காலியாக போகிறது என்பதை நாமும் சில நாட்கள்ல பார்த்தலாம். உதயநிதி ஸ்டாலின் வைத்த இந்த கோரிக்கைகள் இரண்டும் நிறைவேறப் போகிறதா, அல்லது உதயநிதி ஸ்டாலின் துணை முதல்வராக அரியணை சூட்டுவதற்கான பட்டம் ஏற்பதற்கான நாட்கள் இன்னும் தள்ளி கொண்டுதான் போக போகிறதா என்பதை காலம் தீர்மானிக்கும். இதை திமுகவினர் ஆவலோடு எதிர்பார்த்திருக்காங்க, பத்திரிகை உலகமும் ஆர்வலோடு எதிர்பார்க்கிறாங்க. மற்றபடி மக்கள் உதயநிதி ஸ்டாலின் துணை முதல்வர் ஆகணும்னு தவம் இருக்கிற மாதிரியும் நம்முடைய பார்வைக்கு தெரியல. பார்க்கலாம், காலம் தீர்மானிக்கும், மக்கள் தீர்மானிப்பார்கள். மீண்டும் ஒரு நல்ல அரசியல் அப்டேட்டோடு உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.